தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்கும் நிலையில் தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் பெற்றோர்கள் மாணவர்களை மதிப்பெண் எடுக்கும் எந்திரமாக கருதி அவர்கள் மீது அழுத்தத்தை திணிக்காமல் அவர்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாணவர்களின் வாழ்க்கையில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மிகவும் முக்கியமானவை என்று குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களின் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பதை இந்த தேர்வுகள்தான் தீர்மானிக்கின்றன. அதற்கு காரணம், மருத்துவம் தவிர்த்த மற்ற படிப்புகளில் சேர்வதற்கான தகுதியை 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள்தான் உருவாக்குகின்றன. அவ்வகையில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டியதாகும். ஒவ்வொரு பாடத்தாள்களுக்கும் இடையே போதிய கால இடைவெளி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கால இடைவெளியை பயன்படுத்திக் கொண்டு அனைத்து தேர்வுகளையும் மாணவர்கள் சிறப்பாக எழுத வேண்டும், அதிக மதிப்பெண்களை பெற வேண்டும். பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெறவும் சாதனை படைக்கவும் படிப்பதை விட தேர்வுகளை எவ்வாறு அணுக வேண்டும் என்பது மிகவும் முக்கியமாகும். தேர்வின் போது கடைபிடிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்களில் முதன்மையானது பதற்றத்தை குறைப்பதாகும். நன்கு தெரிந்த விடைகளை முதலில் எழுத வேண்டும். அனைத்து தேர்வுகளையும் அச்சமின்றி மாணவர்கள் எழுத வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்களின் படிப்புக்கு பெற்றோர்கள் அனைத்து வகையிலும் உதவியாக திகழ வேண்டும். மாணவர்களை மதிப்பெண் எடுக்கும் எந்திரமாக கருதி அவர்கள் மீது அழுத்தத்தை திணிக்காமல் அவர்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களை பெற்றோர்கள் மட்டுமின்றி அவர்களுக்கு தெரிந்த அனைவரும் நம்பிக்கை வார்த்தைகளை கூறி ஊக்குவிக்க வேண்டும். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை எழுதும் மாணவர்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். உயர்கல்வியில் விரும்பும் பாடப்பிரிவில் சேர வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அவற்றின் அடிப்படையில் அவர்களின் எதிர்காலம் சிறப்பானதாகவும் எண்ணற்ற சாதனைகளை படைக்கும் வகையிலும் அமைய வேண்டும் என்று கூறி 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.